ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்டியான ஹெல்த்தியான சப்பாத்தி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது நம்ம சுண்டல் இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு சுண்டல், அதை வேக வச்சு நம்ம ஸ்டஃப்டு சப்பாத்தி தான் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பிச்சப்போ அது இதுக்கு வந்து எதுவுமே தொட்டுக்க தேவையில்லை, அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நம்ம தேவையான அளவு மாவை எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு நல்லா ஊற வச்சுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக உருளைக்கிழங்கு எடுத்து நம்ம வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் சுண்டை இந்த கொண்டக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, நல்லா நைட்டு ஊற வச்சு வேக வச்சு அதை ஆறினோடனே அப்புறம் மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு நல்லா நைஸாக அரைச்சி இந்த மசிச்ச உருளைக்கிழங்கோட போட்டுட்டு அதோட வெங்காயம் அப்புறம் தேவையான மசாலாலாம் போட்டுக்கலாம். உங்களுக்கு பொடியாக நறுக்கின வெங்காயம், கொத்தமல்லி, சாட் மசாலா, சில்லி சிக்கன் தூள் மசாலா எது வேணாலும் போட்டுக்கலாம் உங்களுக்கு. அப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, உப்பு, ஜீர மிளகுத்தூள், சில்லி ஃப்ளேக்ஸு, கொஞ்சம் லெமன், இவ்வளோதாங்க. இது உங்களுக்கு இன்னும் இதோட எக்ஸ்ட்ரா கூட மசாலா போட்டுக்கோங்க, வேணுங்கிற டேஸ்ட் தான். அப்புறம் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு உருண்டையை விட்டு வச்சுட்டு உங்களுக்கு சப்பாத்தி மாவை எடுத்து நல்லா தேய்ச்சிட்டு ரவுண்டாக தேய்ச்சிட்டு, எப்பவும் பூரி சப்பாத்தி பண்ணுவோம் பார்த்தீங்களா, பூரி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிட்டு ரொம்ப மெலிசாக தேய்ச்சிடக்கூடாது, ஓரளவுக்கு மொத்தமாக தேய்க்கணும். போலியில் உள்ளே வைக்கிற மாதிரி நல்லா அதை வச்சு பொறுமையாக பார்த்து தேய்க்கணுங்க. நல்லா ஸ்டப் பண்ணி மூடிடணும் வெளியில் வராமல். ஏன்னா வெளியில் வந்துச்சுன்னா அப்போ தேய்க்க முடியாது. இதுக்கு மேலே பொறுமையாக மெலிசாக தேய்க்கணும், வெளியில் மசாலா வந்துடுற மாதிரி. மசாலா வேக தேய்ச்சிட்டு எண்ணெய் காஞ்சோடனே ரெண்டு பக்கம் போட்டு பரட்டி எடுத்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பரான டேஸ்ட்டான ஹெல்த்தியான ஒரு சப்பாத்தி. குழந்தைங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தி, குழந்தைங்களுக்கு ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அப்புறம் பெரியவங்க நம்மளும் கண் பார்க்க வாய் ஊற ஆட்டோமேட்டிக்காக போய் கையை எடுத்து தன்னால் எடுத்து அடங்காமல் சாப்பிட்ருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.